கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யோவான் 15:14. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுடன் அவரின் உறவை வெளிப்படுத்தும் முக்கியமான வசனம் இன்றைய தியான வசனம். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறது இல்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்று இயேசு கூறுவதை கவனியுங்கள். இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் என் சிநேகிதர் என்று. எத்தனை மகிழ்ச்சியான காரியம்! தேவனே என் சிநேகிதன் என்று சொல்லும்போது எத்தனை பெருமிதம் ஏற்படுகிறது. ஆனால் இந்த நெருக்கமான உறவை அனுபவிக்க ஒரு முக்கியமான நிபந்தனையை வைக்கிறார். நான் உங்களுக்கு கற்பிக்கிறதை எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதே அது. சிநேகிதம் என்ற உயர்ந்த உறவு. இயேசு தம்மை நம்முடன் சிநேகிதம் என்னும் அன்பு நம்பிக்கை நிறைந்த உறவில் இணைத்து கொள்ள விரும்புகிறார். இது ஒரு மிகப்பெரிய வரம். தேவனின் ஒரே பேரான குமாரனாகிய உலக இரட்சகரான இயேசு கிறிஸ்து நம்மை தனது நண்பர்களாக அழைக்கிறார். இயேசுவின் நண்பராக இருக்க தேவையான ஒன்று அவரின் கட்டளைகளை பின்பற்றுதல் ஆகும். இது நாம் அவர் மீது கொண்டுள்ள அன்பின் வெளிப்பாடாகும். இயேசு காட்டிய புது கட்டளை என்னவென்றால், நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாய் இருக்கிறது. மற்றவர்களை நாம் அன்பு செய்ய வேண்டும். இயேசு எப்படி நம்மேல் அன்பாய் இருக்கிறாரோ அப்படியே நாமும் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்பதே அவருடைய கட்டளை. இது ரொம்ப கஷ்டமான கட்டளையா என்ன உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. இயேசுவின் கட்டளைகளை பின்பற்றுதல் என்பது வெறும் கடமையாக அல்ல, அன்பினால் உந்தப்பட்டதாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் இயேசுவிடம் கொண்ட அன்பினால் அவரின் வார்த்தைகளை கடைபிடிப்போம். அந்த அன்பும் கீழ்ப்படிதலும் நம்மை அவருக்கு நெருக்கமாகவும் அவரின் சிநேகிதராகவும் வைத்திருக்கும். இத ஒத்துக்கிறீங்களா? மோசேயின் பிரமாணங்களை கைக்கொண்டு பின்பற்றி நடப்பவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவர் என்பது பழைய ஏற்பாட்டு முறைமை. அதைப் போலவே கர்த்தராகிய இயேசு கற்பித்துள்ள கற்பனைகளை கைக்கொண்டு பின்பற்றி நடக்கிற சீஷர்களே அவரின் சிநேகத்திற்கு உரியவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுக்காகவே தம் ஜீவனையும் கொடுத்துள்ளதாக கூறுகின்றார். பிரமாணங்களும் கட்டளைகளும் கற்பனைகளும் மனு குலத்துக்காக கொடுக்கப்பட்ட தேவ நியமங்கள். பாவம் பரிகரிக்கப்படவும் சாத்தான் மேற்கொள்ளப்படவும் பரிசுத்தமுள்ள சந்ததி ஜெனிப்பிக்கப்படவும் தேவ ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படவும் இவைகள் கொடுக்கப்பட்டன. தேவனுக்கு பயப்படுகிற எவரும் அவருடைய கட்டளைகளை பேதம் பார்க்காது அவைகளுக்கு கீழ்ப்படிவார்கள். இது இஸ்ரேலருக்காக கொடுக்கப்பட்டது, எனவே இவைகளை நான் பின்பற்ற இயலாது என்று யாரும் சொல்ல முடியாது. ஏனெனில் புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவின் போதனைகள் யாவும் யூத மதம் சார்ந்த சீஷர்களுக்காக மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் தான் அது போதிக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டு கட்டளைகளும் இயேசுவின் கட்டளைகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்படுகிறது. அவர் பரிபூரணமாக பிதாவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து பிதாவின் செல்ல குமாரனாக மாறினார். நாமும் கிறிஸ்துவின் கட்டளைகளுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து இயேசுவுக்கு சிநேகிதர் ஆகிறோம்.
அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வோர் ஜாதி, மொழி, இனம், நிறம், நாடு, அந்தஸ்து பேதங்களை பார்க்காது முன்னேறுவார்கள். அப்படிப்பட்டவர்களே அவரின் சிநேகிதர். அன்று அப்போஸ்தலர்கள் இவ்வித வேறுபாட்டை கவனத்தில் கொண்டிருந்தால் புறஜாதியாகிய நாம் இயேசுவின் சிநேகிதராகவும் தேவனுடைய பிள்ளைகளாகவும் ஆகியிருக்க முடியாது. யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு தோமா இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவில் இருக்கிறவங்களாம் புறஜாதி, யூத மதத்தினர் இல்லை, இவங்களுக்கெல்லாம் நான் சத்தியத்தை சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லி இந்தியாவுக்கு வராதையே இருந்திருந்தால் இன்னைக்கு நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை நம்மால் உணர்ந்திருக்க முடியுமா? இப்படிப்பட்ட அன்பை நம்மால் ருசி பார்த்து தான் இருக்க முடியுமா? எனவே அவரது கட்டளைகளை கை கொண்டு, அவருடைய கட்டளை என்னங்கிறது ஏற்கனவே பார்த்தோம். ரொம்ப சிம்பிள் தான். அவர் இன்னும் உங்களை மலையை அப்படியே வளைச்சி விடுங்க, வானத்தை வளைச்சி மின்னலா எப்படி ஒரு, அதாவது செய்ய முடியாத ஒரு காரியத்தை அவர் சொல்லவே இல்லை. ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்துங்கள், இதுதான் அவருடைய கட்டளை. இதை செய்யறது உங்களுக்கு கஷ்டமா? அது அவர் என்ன சொல்றார்? நான் உங்களில் அன்பா இருக்கிறது போல. அவர் அன்பே உருவான தேவன். எத்தனை அன்பு நம்ம மேல இருந்தா பிதாவானவர் தன்னுடைய ஒரே குமாரனை நமக்காக, நாம் பாவ படுகுழியில் விழுந்து மாண்டு போயிடக்கூடாது, மாய்ந்து விடக்கூடாது என்பதற்காக, நம்மை ரட்சிப்பதற்காகவே அவரை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். எத்தனை அன்பு! அதை தான் ஆண்டவர் சொல்றார், நான் எவ்வளோ அன்பா உங்க மேல இருக்கேன், அந்த அன்பை நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருங்கள் என்று சொல்கிறார். அந்த கட்டளைகளை குறித்து தயவு செய்து பேதம் பார்க்காதீங்க. அவ முஸ்லீம், அவளை நான் எப்படி அன்பு செலுத்துறது? இவ வேற ஜாதி, இவ மேல எனக்கெல்லாம் அன்பு செலுத்த முடியாது. இப்படி எந்த பாரபட்சமும் இன்றி நாம் அவர் மேல், அவர் நம்மேல் எப்படி அன்பாய் இருக்கிறாரோ அதே போல நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மேல நம்ம அன்பாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தவர்களாய் அவர் பாதம் பணிவோம். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம். நாம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசமாயிருந்து அவர் நமக்கு கட்டளையிட்டபடி ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனையாய் இருக்கிறது. அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம் என்ற சத்திய வசனங்களை மனதில் கொண்டவர்களாய் நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் ஒரு நல்ல சிநேகிதனாய் நிலைத்திருப்பார். அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.